தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் SPS வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
சக்தியுடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் பகல் 12:15 மணி முதல் 1:15 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய திதிகள் அதிகாலை 5:49 மணி வரையிலும் சப்தமி, அதற்கு மேல் அஷ்டமி திதி. இன்று அதிகாலை 2:16 மணி வரையிலிருந்து சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரங்கள். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அதிகாலை 2:16 மணி வரையிலும் பூரட்டாதி, அதற்கு மேல் உத்திரட்டாதி நட்சத்திரம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் சப்தமத்தில் 7ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சந்திர பகவானின் சஞ்சாரம் மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல ஒரு முன்னேற்றமும் மன நிறைவும் கொடுக்கும். தம்பதிகளுக்கிடையே சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்த போதிலும் பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இருக்காது. ஆடி வெள்ளிக்கிழமை மற்றும் அஷ்டமி திதியாக இருப்பதனால் லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்து லலிதாம்பிகையை வணங்குவது பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அஸ்வினி மற்றும் கிருத்திகா நட்சத்திரக்காரர்கள் இன்று இஷ்ட தெய்வ பிரார்த்தனையை செய்யலாம். ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று 1ஆம் தேதி காலை வேளையில் பண லாபம், தன லாபம் காத்திருக்கிறது. பல நாட்களுக்கு பிறகு இன்றைய நாளில் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பழைய பாக்கிகள் வசூல் செய்வீர்கள். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். நீண்ட நாளான கனவுகள் உங்களுக்கு நிறைவேறும். வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் புதிய வியாபார தொடக்கங்கள் இன்றைய நாளில் உங்கள் பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். அலுவலகத்திலேயும் உங்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்கள் மாறும். உங்களினுடைய உயர் அதிகாரிகளின் அன்பையும் பாராட்டையும் பெறுவீர்கள். ஒரு சிலருக்கு பரிசுகளும் கிடைக்கும். இன்று பங்கு சந்தையின் முதலீடுகளும் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று மன நிறைவான நாளாக இருக்கும். உங்களினுடைய நண்பர்கள் மூலமாக இன்று உங்களுக்கு நல்ல செய்திகளும் மனதிற்கு திருப்தியும் வரக்கூடியதாகவே அமைகிறது. பல நாட்களாகவே இருந்து வந்த பிரச்சனைகள், பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் மன ரீதியான பிரச்சனைகள் அனைத்தும் இந்த நாளில் உங்களுக்கு தீரும். கடன் எதிர்பார்த்தோருக்கு கடன் உதவிகளை தர உங்களினுடைய நண்பர்களோ உறவினர்களோ முன் வருவார்கள். ஆகஸ்ட் 1ஆம் தேதியான இன்று அஷ்டமி திதியில் வெள்ளிக்கிழமையாக இருப்பதனால் புதிய விஷயங்களை நீங்கள் முயற்சி செய்யலாம். தங்கம் வெள்ளி வாங்குவதும் இன்று உங்களுக்கு லாபத்தையும் பலனையும் கொடுக்கும். கடகராசி அன்பர்கள், இன்று சந்திர பகவானின் சஞ்சாரம் துலாம் ராசியில் அமைந்திருக்கிறது.
கடகராசி அன்பர்களுக்கு இன்று தாயாரிடத்தில் இருந்து வந்த மனவேதனைகள் மற்றும் தாயாரிடத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் மாறும். குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் உண்டு. ஒரு சிலருக்கு சுப செய்திகள் காத்திருக்கிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. மன அமைதியான நாளாக இருக்கும் கடகராசி அன்பர்களுக்கு. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சகோதர சகோதரிகளால் உதவிகளும் பெருமைகளும் உண்டு. சிம்மராசிக்காரர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியான நாளாக இருக்கும். இன்று சந்திர பகவானின் சஞ்சாரம் 3ஆம் இடத்தில் இருப்பதனால் சுகஸ்தானத்தில் இன்று வண்டி வாகனங்கள் வாங்குவதோ மாற்றுவதோ அல்லது வண்டி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களினுடைய ஆசைகள் நிறைவேறும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறி வியாபாரத்திலையும் இன்று நல்ல ஒரு லாபத்தை பார்க்கலாம். கூட்டு தொழில் முயற்சிகள் மற்றும் கூட்டு தொழிலில் இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் அகலும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியை தரும். இன்று வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையினுடைய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு சந்திரன் 2ஆம் இடத்தில் இருப்பதும் மற்றும் கன்னிராசி நேயர்களுக்கு 10, 11, 12ஆம் இடங்களில் கிரகநிலைகள் அமைந்திருப்பதும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். ஆகஸ்ட் 1ஆம் தேதி மற்றும் இன்று அஷ்டமி திதி ஆடி வெள்ளியாக இருப்பது அலுவலக ரீதியாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஹஸ்தம் மற்றும் சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. சித்ரா நட்சத்திரக்காரர்கள் இன்று விநாயகர் ஆலயத்தில் சிதறு தேங்காய் உடைப்பது நல்லது. துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். குடும்ப சண்டைகள் தீரும். துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நற்செய்திகள் காத்திருக்கிறது. மனதளவில் சின்ன சஞ்சலங்கள் வந்து போகும். இருப்பினும் இன்றைய நாள் உங்களுக்கு மன அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இன்றைய நாளில் துலாம் ராசி அன்பர்களுக்கு வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அதை ஒத்தி வைக்கலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று எதிர்பார்த்த பணவரவு கைக்கு வந்து சேரும். நண்பர்கள் மூலமாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் தீரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த மனஸ்தாபங்களும் மாறும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் மற்றும் நண்பர்களிடையே இருந்து வந்த குடும்ப பகை மாறும். இன்று புதிய வியாபார முயற்சிகள் மற்றும் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மாலை நேரத்திற்கு மேல் பேசுவது நல்லது. தனுசு ராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதும் நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக அமைய வாய்ப்புகள் உண்டு. காதலர்களுக்கிடையே இருந்து வந்த மனஸ்தாபங்கள் தீரும். சந்திர பகவான் இன்று லாபத்தில் அமைந்திருப்பது தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும்.
கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள், குடும்பத்தில் மற்றும் சகோதர சகோதரிகளிடத்தில் இருந்து வந்த சொத்து விவகாரங்கள் இது அனைத்தும் இன்றைய நாளில் பேசி தீர்க்கலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று மாலையில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. மகர ராசி நேயர்கள், இன்று மகர ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி மற்றும் ஆடி வெள்ளி அஷ்டமி திதியான இன்று தன லாபங்கள் நிறைந்த நாளாக அமைகிறது மகர ராசி அன்பர்களுக்கு. திருவோணம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி கிடைக்கும். அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் இன்று நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். பதவி உயர்வு, இடமாற்றங்கள் மற்றும் சம்பள உயர்வு போன்ற பல விஷயங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த ஒரு குழப்பங்கள் மாறும். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று கணவன் மனைவி உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் தீரும். பல மாதங்களாக இருந்து வந்த ஒரு மனக்குறைகள் மாறக்கூடிய சூழ்நிலைகளும் வரும். இழந்த பதவிகள் மீண்டும் கிடைப்பது மற்றும் இழந்த சொத்துக்களை மீண்டும் பெறுவது, இழந்த சந்தோஷங்களை மீண்டும் பெறுவது இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மன ஆறுதலை தரக்கூடியதாக இருக்கும். அலுவலகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் உங்களுக்கு மாற்றங்கள் வரும். கும்பராசி நேயர்களுக்கு இன்று குடும்பத்தில் சந்தோஷங்கள் உண்டு. பெற்றோர்களின் ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய நாளாகவும் இருக்கும். இன்று ஒரு சிலருக்கு தொலைதூர பிரயாணங்கள் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். இந்த பிரயாணங்கள் உங்களுக்கு நன்மை தருவதாகவே இருக்கும். மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இன்றைய நாளில் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் இன்று உங்களுக்கு சில மனக்குறைகள் ஏற்படலாம். மாலை நேரத்தில் உங்களினுடைய வியாபாரம் சம்பந்தப்பட்ட குழப்பங்கள் தீரும். வந்து சேர வேண்டிய பணபாக்கிகள் வந்து சேரும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் பிள்ளைகளால் இன்று மன சஞ்சலங்கள் ஏற்படலாம். மீனராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உயர்வான நாளாக அமைய இன்று ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடு சிறந்தது. அஷ்டமி திதியாக இருப்பதனால் பைரவருக்கு தீபம் ஏற்றுவது நல்லது. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.